அனைவருக்கும் மகிழ்ச்சியான காலை வணக்கம். இன்று பார்த்தீங்கன்னா மே அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்று பிறந்த நாள் காணும் கிருஷ்ணகிரியில் வசிக்கின்ற என்னுடைய அன்பு சகோதரர் மதிப்புக்குரிய செல்வா செல்வா ஆர்டிஸ்டுடைய பிறந்தநாள். இந்த இனிய நாளில் மட்டுமல்லாது எப்பொழுதும் அவர் குடும்பத்துடன் மகிழ்ச்சியுடன் வாழவும், அதாவது எதையும் ஒளிவு மறைவு இல்லாமல் அப்படியே பேசக்கூடிய நல்ல ஒரு நண்பர். அதாவது கோபம் வந்தாலும் பேசிடுவார். அன்பால் அவரை போல் ஒரு சிறந்த மனிதர் யாரும் இல்லை. என்னுடைய கூட பிறவா சகோதரர் செல்வா அவர்கள் மனதில் என்ன படுகிறதோ, அதாவது குழி பறிக்க அவருக்கு தெரியாது. மற்றவங்களால் நல்லா பேசுவாங்க, கூடவே இருப்பாங்க, பின்னாடி குழி பறிச்சுனே இருப்பாங்க. எண்ணங்கள் வந்து சரியாக இருக்காது. ஆனால் எண்ணங்கள் யாரெல்லாம் எப்படி சரியில்லைன்னுட்டு நாங்கள் அனுபவ பாடத்தில் நாங்கள் கற்றுக்கணும். அந்த பாடத்தில் பார்த்திங்கன்னா ஒரு சிறந்த ஒரு ஓவியர். மனதில் பட்டதை என்னை போலவே நேருக்கு நேராக வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு, அவ்வளோதான். மனசுலெல்லாம் நாங்கள் எதுவும் வச்சுக்க மாட்டோம். ஆனால் சில பேர் வஞ்சகர்கள் வந்து அவங்களுடைய பொறுப்புக்காகவும் பதவிக்காகவும் எதை எதோ செய்கிறாங்க. ஆனால் அப்படி நாங்கள் வாழ்கிறதில்ல. வாழ்கிறனால மகிழ்ச்சியாக இருக்கணும். அவர் அவர் எண்ணம் போல் அமைய வாழ்த்துக்கள். வாழும் நாட்கள் குறைவாக இருந்தாலும் நம்மளுடைய பூமிக்காகவும் நாம் பிறந்த மண்ணுக்காகவும் நீங்கள் எதானா செய்யணும்னா இந்த மரக்கன்று வைங்க, ரத்த தானம் கொடுங்க, இல்லாதவங்களுக்கு சாப்பாடு கொடுங்க, இந்த குரங்களுக்கு மலைங்களில் இருக்கிற குரங்களுக்கு தண்ணி கொடுங்க. நம்மளால எல்லாம் முடியும். உங்கள் பிறந்த நாளில் ஒரு பத்து பேருக்கு சாப்பாடு கொடுங்க, அதே போதும். இந்த இனிய நாளில் இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். அன்பு சகோதரர் செல்வா ஆர்ட்ஸ் தில் ஆர்ட்ஸ் எனது சார்பாகவும் எங்கள் குடும்பத்தின் சார்பாகவும் மீண்டும் ஒரு முறை எங்களது KALAM UDHAVUM KARANGAL ARAKKATTALAI சார்பாக இந்த மரக்கன்று வைக்கின்றோம். வாழ்க வளமுடன்.
இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் சித்தப்பா.